நம்ம பார்க்க போகிற அடைக்கி இப்போ மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்கிறேன். ஏழு மிளகா வத்தல், ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு மிளகா வத்தல், பைத்தம்பருப்பு அரை, எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு முக்கா, துவரம் பருப்பு ஒன்று. எல்லாமே தலை தட்டி தான் நான் எடுத்துக்கிறேன். பச்சை அரிசி ஒன்று. இப்போ இட்லி புழுங்கரிசி ஒன்று ரெண்டு, அப்புறம் ரெண்டே ரெண்டு வெந்தயம். இது எல்லாமே இந்தமாரி சம்பா கோதுமை. சம்பா கோதுமை ஒரு அரை அளவுக்கு எடுத்துக்கலாம். மாமி சம்பா கோதுமை இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு பாம்பே ரவை கூட எடுத்துக்கலாம். எதையும் இது வேணாலும் வச்சுக்கலாம். எடுத்துட்டு இது இது எல்லாத்தையும் நல்லா களைஞ்சி மிளகா வத்தலை காம்பை கிள்ளிட்டு வெந்நீரில் ஊற வச்சுருங்கோ. மீதி எல்லாத்தையும் ஒன்றா ஊற வைங்கோ. இதை வந்து நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்கும் மாவு அரைச்சி எடுத்துடுறோம். அடை வாக்கிறதுக்கும் ஒரு இருபது நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி இதை அந்த மாவோட கரைச்சி வச்சுருங்கோ. அவ்வளோதான். இதை வந்து இது ரொம்ப நல்லா கர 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 கரன்னு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இன்னும் நான் ஏழு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா மிளகா வத்தல் நீட்ட மிளகா வத்தல் அஞ்சு போட்டுண்டு ஒரு ரெண்டே ரெண்டு காஷ்மீரி சில்லியை போட்டுன்னு விடுங்கோ, கலர் ரொம்ப நல்லா வரும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இதில் வந்து இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் ஜீரகம், இது எல்லாத்தையும் ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாவில் அரைக்கும் முன்னாடியே அரைச்சிருந்தாலும் சரி ஒன்றா அரைச்சிருந்தாலும் சரி இதை கலந்து நுடுங்கோ. இதே பாருங்கோ, ரொம்ப நல்லா வரும். இப்போ வந்து இதை நல்லா களைஞ்சி நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு மாவு அரைச்சிட்டு பார்க்கலாம். வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா முட்டைக்கோஸ் அடை. ஹைதராபாத்தில் இது ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு அங்கேருந்து வந்திருந்த ஒரு மாமி சொன்னான். அவள் மூலமாக நான் இது பண்ண போகிறேன். அவள்கிட்ட கேட்டு பண்ணுறேன் நான். இப்போ இதுக்கு என்ன பண்ணால் இந்த மாதிரி வெங்காயத்தை நறுக்கி இந்த மாதிரி வதக்கிக்கணும். ஒரு அரை வதங்கு வதங்கினா போதும். வெங்காயம், முட்டைக்கோசு இதெல்லாம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்கிடலாம். தனித்தனியாக வதக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நறுக்கிட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி போட்டுடலாம்.
இது அரை வதக்கு வதக்கினா போதும். பச்சையாகவும் போடுறவா போடலாம். பச்சையாக போட்டோம்னா கொஞ்சம் நேரம் அடை கொஞ்சம் நேரம் அடுப்பில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சு எடுக்கணும் வேக வச்சு. திருப்பி போடும்போது சித்த நேரம் சில சமயங்களில் தெறிக்கும். அதனால் இந்தமாரி வதக்கி போட்டோன்னு வைங்களேன், தெறிக்காது, அடையும் சட்டுன்னு எடுத்துடலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கி போடுறதுனால அதோட நல்லா மாவோடு சேர்ந்து நுடும். இது வந்து நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இந்த இந்த முட்டைக்கோசுக்கு வெங்காயத்துக்கும் தேவையான உப்பு போட்டுக்கணும். இது வந்து ரெண்டுமே நார்ச்சத்து உள்ளது, ஃபைபர் கண்டென்ட் உள்ளதுனால உப்பு அதிகம் இழுக்காது. கொஞ்சமாக போட்டுட்டா போதும். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கின்னு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடியை நறுக்கி ஜலம் விட்டு வடித்து வச்சுருந்தேன். இப்போ அதையும் இதோடையே போட்டு வதக்கிடுறேன். வதங்கி வரட்டும். ஒரு அரை வதங்கு வதங்கினோன்னா பார்ப்போம். இப்போ இது நல்லா வதங்கிடுத்து, அரை வதங்களுக்கு மேலேயே வதங்கிட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் தான் மாவில் கொட்டணும். சூடாக இருக்கும்போது கொட்டாதீங்கோ. எப்பவும் அடவாக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊற வச்சுட்டு மிளகா வத்தலை வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு நைஸாக நல்லா அரைப்பட்டுடும். அதுக்கப்புறம் செகண்டு பார்ட்டி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்தமாரி காயெல்லாம் என்ன போடணுமோ இதெல்லாம் வதக்கி அதை ஆற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு அரைங்கோ. அதுக்குள்ளே இது ஆறிடும். மாவில் இதை தூக்கி கொட்டுங்கோ. கொட்டிட்டு அடைய வாக்க ஆரம்பிங்கோ. நான் வந்து மாவுல இந்த வெஜிடபிள்ஸை கலக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்மளுடைய இது நல்லா ஆறிடுத்து. நம்ம இதை வந்து வடை மாவில் அடை மாவில் கொட்டி கலரிட போகிறோம். இது வந்து இப்போ நான் இது வந்து மாவெல்லாம் மாவில் இதை போடுறேன். வதங்கினதை இதில் போட்டு வச்சுட்டு அடை வாக்க வேண்டியதுதான். ஹைதராபாத்லாம் இது ஃபேமஸ்ன்னு சொல்லி முன்னாடி நாங்கள் இருந்த இடத்துல ஒரு மாமி சொல்லியிருக்கா. நான் பார்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். இதோடைய மெஷர்மெண்ட் என்னன்றதை நான் அடை வாக்கும்போது சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இது எல்லாத்தையும் இதில் வழித்து போட்டுடலாம். கரண்டியில் ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம்.
வந்தாச்சு. இப்போ அதை கையினால் இந்தமாரி இருக்கிறது கையினால் நம்ம நல்லா கிளறிக்கணும். இது வந்து நல்லா அடமாவு பக்குவத்துக்கு எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சிக்கலாம். கோர்ஸாக அரைக்கணும். அடமாவு அரைக்கும்போது கோர்ஸாக அரைக்கணும். இப்போ நம்மளுடைய அடமாவு ரெடி ஆகிட்டு இதை நான் அடை வாக்க காட்டுறேன். கல்லை அடுப்பில் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இப்போ நான் கல்லை அடுப்பில் போட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அடைக்கெல்லாம் தாராளமாக தான் எண்ணெய் செலவழியும். எப்படின்னா இந்த கடலை எண்ணெய் இருக்குது பற்றியில், அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் கலந்துட்டேன். நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆ தேங்காய் எண்ணெய். இது இது பண்ணி பண்ணும்போது என்னென்னா, நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வார்த்த வாசனை வரும். நல்லா தேங்காய் எண்ணெயில் வார்த்த மாதிரி கல் சூடாகட்டும், அடை வாக்கலாம். இப்போ வந்து கல் நல்லா சூடாகிட்டு நம்ம அடை வாக்க போகிறோம். இந்த கன்சிஸ்டன்சியும் வச்சுக்கலாம். இதை விட இன்னும் கூட ஜலம் விட்டு கரைக்கிறனாலும் கரைச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இந்தமாரி பண்ணிவிட்டு நம்ம சுற்றி எண்ணெய் விடணும். அடைக்கினா கொஞ்சம் எண்ணெய் வந்து கூட தான் ஆகும். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம அடை வந்து ஒரு சைடு வெந்துடுத்து நம்ம வந்து திருப்பி போட போகிறோம். இப்போ இதுக்கு சுற்றி தாராளமாக எண்ணெய் விடணும். இப்போது அடை கனமாக இருக்குங்கிறதுனால இந்தமாரி ஹோல்ஸ் பண்ணிக்கணும். சீக்கிரம் வேகும். நம்ம இதுலேயும் எண்ணெய் விடுறதுனால இந்த போர்ஷனும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும், பெரியவாள்லேருந்து குழந்தைகள் வரைக்கும். வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம வெந்துடுத்தான்னு பார்ப்போம். வெந்துடுத்து என்ன எடுக்க வருது, திருப்பி போட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா வந்துடுத்து இப்படி திருப்பி போட்டிருக்கோம். நம்ம எடுத்து விடலாம் அதை. இதேமாரி நீங்களும் பார்த்து பெறுங்கோ. நன்றி, வணக்கம்.